அபிஷேகம் பண்ணுறதோட என் பிறந்த நாள் அன்று 4 பேர் சாப்பிட்டு வாழ்த்து தெரிவித்தாங்களே, அந்த அன்பு மட்டும் எனக்கு போதும்பா, தேவையில்லாமலாம் இதெல்லாம் பாலெல்லாம் குட்டி வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சில சில நல் அர்த்தங்களை எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நாங்கள் இந்த ஏழை மக்களுக்கு இவ்வளோ சிறப்பான சில செயல்களெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். சில பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னடா இவர் வந்து ஒரு நடிகர், இவருக்கு போய் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன இதனால் என்ன இருக்குது, இதனால் இவங்களுக்கெல்லாம் எதனா பின்னாடி எதனா கிடைக்க போகும்போதெல்லாம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தளபதி வந்து ஒரு தமிழன். முதல்ல நாங்கள் தெரிஞ்சுக்க வந்து தளபதி வந்து தமிழன். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இலங்கையில் வந்து பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, யாருமே முதல்ல குரல் கொடுக்கல. நாகப்பட்டினத்தில் பெரிய மாநாடு போட்டு குரல் கொடுத்த ஒரே தலைவன் எங்கள் இளைய தளபதி மட்டும்தான். அதேமாதிரி தமிழ்நாட்டில் வந்து மாட்டு பிரச்சனையா நாட்டு பிரச்சனையா அப்படின்னு இருக்கும்போது சில பேர்லாம் ஒதுங்கி ஒதுங்கி நின்னாங்க. ஆனால் மாணவர்கள் மட்டும்தான் பெரிய பீச்சில் போராட்டம் பண்ணாங்க. அந்த மாணவர்களோடு எப்படி அந்த மாணவர்களோடு இரவு 9 மணியில் விடியும் வரை 5 மணி வரை மாணவரோடு மாணவராய் இன்று போராடிய ஒரே தமிழன் இளைய தளபதி மக்கள் இயக்க தலைவர் மட்டும்தான். இந்த மாதிரி சில விஷயம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவருக்கு பிகன் உட்ஸில் கூப்பிட்டு ஒரு விருது கொடுக்குறாங்க. தளபதி வந்து விருது வாங்கிட்டு, ஓகே இந்த விருது கொடுத்த பிகன் உட்ஸுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் தளபதி சொன்ன ஒரே வார்த்தை என்ன? விவசாயிங்க அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, விவசாயிங்க அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நம்மளுக்கெல்லாம் அரிசின்ற பேர்ல பிளாஸ்டிக் அரிசி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தி அங்க பேசணுன்ற அவசியம் இல்லை. எதுக்காக பேசுறாங்க? நான் தமிழன்டா, நான் தமிழன்டா, தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்து நிப்பேன்டா, அதுக்காக தளபதி பேசுறாரு. இந்த மாதிரி ஒரு பச்சை தமிழனுக்கு இந்த மாதிரி நாங்க செய்யறதுல நாங்க தலைவணங்கிறோம். புரியுதா? நீங்க பின்னாடி என்ன வேணாலும் பேசலாம், தளபதி அரசியலுக்கு வரலாம், அரசியலுக்கு வர மாட்டா, அதெல்லாம் கிடையாது. ஒரு தமிழனுக்காக நாங்க கண்டிப்பா அவர் பிறந்த நாள இதுக்கு இல்ல YMC கிரவுண்ட்லேயே கொண்டாடுவோம். மற்றும் எங்க வரவேற்பை மதிச்சு இந்த இடத்துக்கு எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி வந்த எங்க மக்கள் இயக்க மாநில பொறுப்பாளர் அன்பு அண்ணன் ஆனந்த அண்ணன்களை மிக்க நன்றியை தெரிவித்து கொண்டு, எனக்கு இத்தனை நாளாக வந்து நைட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க என் பகுதியில் இருக்கிற பசங்க எல்லாருமே. அவங்க எல்லாருமே வந்து தளபதிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சேப்பாக்கம் பகுதியில் இருக்கிறவங்களும் சரி, எக்மோர் பகுதியில் இருக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கெல்லாம் அவங்க பொறுப்பாத்தை தொட்டு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்க அனைவருக்கும் எங்களால் முடிஞ்ச சில சில நல்ல திட்டம் பெருசாக கொடுக்க முடியல, எங்களால் முடிஞ்சதை கொடுக்குறோம்.